Hi friends, நாம் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா பத்தொன்பது வருடங்களுக்கு பிறகு மீண்டும் வெளியாகிற கில்லி படத்தை பற்றி தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மக்கள் மத்தியில் பல வருடங்களுக்கு முன்பு வெளியான திரைப்படங்கள் மீதமுள்ள ஆர்வம் அதிகமாகவே உள்ளது. இருபது வருடங்களுக்கு முன்பு வெளியான படங்கள் இன்றளவும் ரசிகர்கள் இருக்கின்றன. அந்த படங்கள் எத்தனை முறை பார்த்தாலும் முதல் முறை பார்ப்பது போன்ற உணர்வு மக்களுக்கு இருக்கும். இதன் காரணமாக தான் சில மாதங்கள் பல வருடங்களுக்கு முன்பு வெளியாகி வெற்றியடைந்த திரைப்படங்கள் மீண்டும் ரீ ரிலீஸ் செய்து வராங்க. இதன் காரணமாக தொடர்ந்து பல பட படங்கள் ரீ ரிலீஸ் அதிகமாக திரையரங்கில் ஒளிபரப்பு செஞ்சு வராங்க. இப்போது இந்த வரிசையில் தற்போது நடிகர் விஜய் சூப்பர் ஹிட் திரைப்படங்களில் ஒன்றான கில்லி திரைப்படம் மறு ஒளிபரப்பு செய்யப்போவதாகவும் இதற்கான ஏற்பாடுகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. முன்னர் கூட விஜய் நடிப்பில் வெளியான திருமலை திரைப்படம் மீண்டும் ரீ ரிலீஸ் செய்து ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த நிலையில தற்போது பத்தொன்பது வருடங்களுக்கு பிறகு இப்படம் மீண்டும் வெளியாக உள்ளதாகவும் இந்த படத்தை ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி மீண்டும் தமிழகம் முழுவதும் ரீ ரிலீஸ் செய்வதாக தகவல் வெளியாகி இருக்கு. இந்த செய்திக்காக அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று சொல்லப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Tamil Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.